இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு நல்லா பெரிய வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தருவோம். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. கார்ப்பரேஷன் வாட்டர் ஜாயிண்ட் ஆகிருக்கு. போர் வாட்ரு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வாடகை 13,500 ரூபா வரும். வீடு பெரிய வீடு. மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அட்வான்ஸ் 1 லட்சம் வரும். வீடு செமி ஃபர்னிச்சரோடு இருக்குது. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 13,500.